ஆண்டவர்கிட்ட எவ்வளவு வெறுமையா வாரமோ அவ்வளவு சீக்கிரத்துல கிரியை பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவரே சீக்கிரம் என் வாழ்க்கை வெறுமையாகட்டும் ஜெபிங்க. இன்னும் கிரியை ஏன் பார்க்கலாம்? ஆண்டவர் சொல்ல என் வேலை இன்னும் மரியாள்கிட்ட சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அங்கே திராட்சை ரசம் தீர்ந்தெல்லாம் போகல, திராட்சை ரசம் குறைந்து கொண்டிருந்த போது அப்ப இன்னும் கொஞ்சம் இருக்கு. மரியாள் வந்து சொல்ற திராட்சை ரசம் குறைந்து கொண்டிருக்கும் போது மரியாள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, திராட்சை ரசம் இல்லைன்ட்டாங்க, இல்லைன்ட்டாங்க. ஆங்கில மொழிபெயர்ப்புல இன்னும் கிளியரா இருக்கும். அது குறைஞ்சிட்டே இருக்கும் போது அப்ப இன்னும் ஒரு பந்திக்கு அல்லது ரெண்டு பந்திக்கு அங்க திராட்சை ரசம் இருக்கு. ஆண்டு இப்போ மரியாள்கிட்ட சொல்ற வார்த்தை, என் வேலை இன்னும் வரல. நம்ம பல நேரத்துல இருக்கிறது போல காட்டுறோம் பாருங்க. இல்ல, அது கல்யாண வீடு வந்துச்சுன்னா காட்டிடுவோம் நிறைய, இல்லைன்னாலும் நாலு பேர்ட்ட கடன் வாங்கியாவது போட்டு. ஆண்டவர்கிட்ட இந்த இருக்கிறது போல காட்டக்கூடாது. நீங்க இருந்துட்டும் இல்லாதது போல காட்டினாலும் அவருக்கு தெரியும். ஆண்டவர் சொல்ல என் வேலை இன்னும் வரவில்லை. ஆமா, ஆண்டவர் எப்ப கிரியை செய்ய தொடங்குறார்? இருக்கிறதும் எம்டி ஆகுது. சில நேரத்துல எம்டி ஆகிறதோட அவர் சைலண்டா இருப்பார். அவர் சைலண்டா இருக்கிறாருன்னு உங்களை பார்க்கலன்னு அர்த்தம் கிடையாது. சிலது எம்டி ஆகும். உலகம் பார்க்கிறது மாதிரி சிலது எம்டி ஆகும். அந்த எம்டில இருந்து உலகம் பார்க்கிறது மாதிரி சிலதை உருவாக்குவார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. உலகம் பார்க்கிறது மாதிரி சிலதை எம்டி ஆக்குவார். அதே உலகம் பார்க்கிறது மாதிரி இந்த எம்டில இருந்து சில துவக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் மாத்திரம் ஆண்டவர் கிட்ட இருக்கிறது போல. பல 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 நேரத்துல நாம் ஆண்டவர் இருக பிடிக்க காரணமே சில எம்டினஸ் ஆண்டவர் அனுமதிச்சதுனால. இன்னைக்கு காலைல ஆண்டவர் காலையில எழும்புனதுல இருந்தே ஜெபிக்க ஆண்டவர் ஒரு வார்த்தை தாங்க, பேசுறோம் பேசுறோம், இடைப்படவே இல்லை. 8 மணிக்கு பிறகு ஆண்டவர் ஒரு சம்பவத்தை அதுல ஞாபகப்படுத்தி அதை மாத்திரம் சொல்லி நம்ம ஆராதிக்க போறோம். லூக்கா 8வது அதிகாரம், தெரிந்த சம்பவம். 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அவளை குறித்து வேதம் சொல்லுகிறது. லூக்கா 8:43, அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகள் எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ. அதாவது என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டா, எந்த இடத்துலயுமே அவளுக்கான வாய்ப்பு கிடைக்கல, அவளுக்கு எந்த இடத்துலயும் பதில் கிடைக்கல. இந்த ஒரு சிச்சுவேஷன் அவளுக்கு வந்ததுனால அவ எதுக்கு தீர்மானிக்கிறான்டா, இயேசு கிட்ட போனோங்கிற தீர்மானிக்கிறான். உண்மையா சொல்லணும்னா நம்ம பலரும் இயேசு கிட்ட வர ரீசனே சில இடத்துல அடைச்சதுனால. ஆமாவா இல்லையா?
இன்னைக்கு இங்க இருக்கிற அநேகர் மேக்சிமம் பீப்புள், நானும் சரி, நான் என் சாட்சி அதுதான். எப்ப நான் இயேசு இறுக பிடிக்க தொடங்கினேன்னா என் லைஃப்ல ஒரு பெரிய கொஸ்டின் மார்க், அடுத்து என்ன செய்ய போறேன்? இல்ல, இங்க இருக்கிற பலரும் அப்படிதான். இன்னும் சொல்லணும்னா இப்படி எந்த இடத்துல எனக்கு பதில் கிடைக்காம வச்சதுக்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படி கிடைக்காததுனால இன்னைக்கு அப்பா சமூகத்தில் அவரை பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமா ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இவளுக்கு எந்த இடத்துலயும் 18 வருஷமா, சாரி 12 வருஷமா யாரெல்லாம் பார்க்கணுமோ பார்த்துட்டா, என்ன எவ்வளவு செலவழிக்கணுமோ செலவழிச்சிட்டா. கிம்ஸுக்கு போயிட்டா, பிஆர்எஸ்க்கு போயிட்டா, பென்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டா, கடைசியில ஆயுர்வேதிக்கும் போயிட்டா, சித்தாக்கும் போயிட்டா, கடைசியில பாஸ்டுக்கிட்டே வந்துட்டு போயிட்டா. இப்ப வந்து இயேசு வருகிறார் தெரிஞ்சு இயேசு கிட்ட இந்த ஒரு ஆப்ஷன் அவள் செலக்ட் பண்றதுக்கு ரீசன் என்ன, மத்த எல்லா ஆப்ஷனும் க்ளோஸ் ஆனதுனால. இன்னைக்கு இயேசு நான் இறுக பிடிக்க காரணம் பல இடத்துல எனக்கு வாசல் அடைச்சதுனால. இதற்காய் ஸ்தோத்திரம் செலுத்துறவங்க மாத்திரம் ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. என்னை எப்படி கொண்டு வரணும்னு அவருக்கு, இவனுக்கு வேற வாசலை திறந்தா இவன் என்கிட்ட வரமாட்டான்னு தெரிஞ்சா அந்த வாசலை திறக்கவே மாட்டார். அவருக்கு இப்படி ஒரு ஹோப்பு கொடுக்கணும். ஆண்டவர் நீங்க எனக்கு எத்தனை வாசல் திறந்தாலும் எனக்கு வாசல் நீங்க தான் ஒரு ஹோப்பு மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவருக்கு நம்மளை பத்தி நல்லாவே தெரியும். பாதி வாசல் திறந்திருந்தாலே இவன் என்ன விட்டுட்டு ஓடுறான். எல்லா வாசலையும் அடைச்சிட்டார். இப்ப அவளுக்கு ஒரே ஒரு வாசல் தான் திறந்திருக்குது, இயேசுவின் வாசல். இயேசுவின் வாசல் கிட்ட போறதற்கு இவள் வாழ்க்கையில என்ன அப்படி இருக்குதுன்னு கேட்டா எதுவுமே கிடையாது. Empty, zero zero. ஆனா இவ டிசைட் பண்றான். என்ன டிசைட் பண்றானா, எனக்கு இயேசு கிட்ட போனா எனக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம். இயேசு கிட்ட போனா இதுவரை போன வாசல்ல எனக்கு அடைக்கப்பட்டுச்சு, ஆனா இந்த வாசல் எனக்கு ஒரு நாள் அடைக்கப்படாது. இந்த நம்பிக்கையோடு புறப்படுகிறாள். வீட்டுல இருந்து புறப்படும் போது அவள் அப்படிதான் போறா. என்ன போறானா, அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டுட்டாலே போதும், எனக்கு அவரை பார்க்கணும்னு கூட இல்லை, அல்லது அவர் என்னை பார்த்து பேசணும்னு கூட இல்லை, அவர் எனக்கிட்ட பார்த்து உனக்கு என்னமா வேணும் கேட்கணும்னு கூட இல்லை. எல்லார்கிட்ட கேட்கிறாரு, நீ விசுவாசிக்கிறியா, இப்படி எல்லாம் அவர் என்ன பேசணும்னு கூட கிடையாது. அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை, அப்ப என்ன ஒரு அவளுக்குள்ள அந்த நம்பிக்கையை பாருங்க. தூரமா போய் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும் இப்படிங்கிற நம்பிக்கையோட வீட்டுல இருந்து புறப்படும் போது அவளுடைய ஏக்கம் அதுதான். இயேசுவை பிடிக்கும் போது நம்முடைய ஏக்கம் அதுதான், எனக்கு அவர் தொட்டா போதும். இப்பொழுது அவர் வர தொடங்குகிறார். வீட்டுல இருந்து புறப்படும் போது சொல்லிட்டே வரா, அவரை போய் தொடவேன், என் வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். இப்ப வீட்டுல இருந்து புறப்பட்டு பாதி தூரம் வந்து இயேசு இருக்கிற இடத்துக்கு வரும்போதுதான் தெரியுது, அவ ஒருத்தி தான் வருவான்னு பார்த்தா அவரை சுத்தி ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. பெரிய கூட்டம். பைபிள் சொல்லுகிறது அவரை நெருக்கினார்கள் என்று.
இதே சம்பவம் மார்க் 5 சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அந்த மார்க் 5 பேசுகிறேன். மார்க் 5:24 சொல்லப்படுகிறது, ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். தன் வாழ்க்கையில எல்லாமே இழந்து வாசல் எல்லாம் அடைக்கப்பட்டு இப்பொழுது இயேசு கிட்ட வரலான்னு வரும்போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது, அதாவது வரும்போது நெருக்கம் இல்லை, வரும்போது வே சூப்பரா தான் இருந்தது. உள்ள என்றான்னு வார்த்தைலாம் வரதை பார்த்தோன்னா எனக்கு வே கிளியர் ஆயிட்டு அப்படின்னு தான் தோணுது. இல்ல, வரும்போது வீட்டுல இருந்து புறப்பட்டு இந்த நம்பிக்கையோடு வீட்டுல இருந்து புறப்பட்டு இயேசுவின் சமூகத்தை நோக்கி வர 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 ஆரம்பத்தில் நெருக்கம் அவள் கண்களுக்கு தெரியல. ஆனா பக்கத்துல வர வர என்ன ஆகுதுன்னு நெருக்கம் அதிகமா. ஆவிக்குரிய கண்ணோட்டத்தை கர்த்தர் உணர்த்தின ஒரு காரியம், ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புறேன். பொதுவாகவே ஒரு விஐபி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். விஐபி யாராவது நம்ம அரசியல்வாதிகளோ அல்லது யாரோ இல்லைன்னா, இப்போ நம்ம இங்கேயே எக்ஸாம்பிள் சொல்றேன், சர்ச்சுக்குள்ளேயே கூட்டம் எங்க ஜாஸ்தியா யாரும் தெரியுமா? என்ன பாக்குறீங்க? உங்களை தான். பின்னாடி இருக்க விரும்புறவங்களை விட. அதனால சிஸ்டர் இங்க இடம் இல்லைன்னு சொன்னாலும் நெருக்கி, ஏன்னா ஸ்டேஜ் பக்கத்துல இருக்கும். இதே போலதான் ஒரு விஐபி இருக்கிறாங்கன்னா எங்க கூட்டம் நெருக்கி நிப்பாங்க தெரியுமா? எங்க நிப்பாங்க? அவரை சுத்தி. எங்க கூட்டம் கம்மியா இருக்கும் தெரியுமா? இந்த லாஸ்ட்ல இருக்கும் தெரியுமா? அங்க கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். நெருக்க விரும்பாதவங்களாம் அப்படியே ஏதோ ஒதுங்கி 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 பின்னாடி போய் நின்றுவாங்க. என்னை பார்த்தா போதும் தூரம், அங்க கூட்டம் இருக்கு. ஆனா கிட்ட கூட்டம் நெருக்கம் அதிகமா. இப்ப வரும்போது இவளுக்கு பிரச்சனை இருக்காது. இயேசு கிட்ட வரும்போது இவளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா பின்னாடி கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. அதுக்குள்ள என்றாயிட்டா, அதுக்குள்ள என்றாயிட்டா. இன்னும் நெருங்கலாம் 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 நெருங்கலாம். இயேசு கிட்ட நெருங்க நெருங்க என்ன கூடுது? சத்தமா சொல்லுங்க. அப்ப இயேசு கிட்ட நெருங்க நெருங்க என்ன கூடும்? நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியும்? தூரமா இருக்கிறவனுக்கு சில நேரத்துல நெருக்கம் ஃபீல் ஆகாது. நெருங்குகிறவன் வாழ்க்கையில சில நெருக்கத்தை கர்த்தர் அனுமதிப்பார். நேத்தைக்கு நெருக்கத்தின் தன்மை கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, இன்னைக்கு நெருக்கத்தின் தன்மை கூடுதுன்னா நீ நெருங்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. தேவனை நெருங்குகிறவன் வாழ்க்கையில சில நெருக்கம் வரும், இல்லை என்று சொல்லவில்லை. நெருக்கத்தை கண்டு நெருங்கிறத நிறுத்திராத. நெருக்கத்தை கண்டு நெருங்கிறத நிறுத்திராத. நீ சமீபமாய் வந்து கொண்டிருக்கிறாய், நீ பக்கத்துல வந்துட்ட. இந்த நெருக்கத்தின் நடுவில் நெருங்கிறத நிறுத்திராத.
ஹalleluya. இன்னைக்கு பலரும் நெருங்குறத ஸ்டாப் பண்ற, ஏன்னா நெருக்கம் கூடிட்டு. கர்த்தர் உணர்த்தின ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட பேசுறேன். தூரமா அவர்கிட்ட நெருங்கணும்னு வரும்போது, தூரத்துல நிக்கும் போது அவளுக்கு இந்த ஃபீல் தெரியல, நெருக்கம் அதிகம் இல்ல. ஆனா அவர்கிட்ட நெருங்க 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 நெருக்கம் விசாலமாகும் பார்த்தா நெருக்கத்தின் தன்மை கூடுது கூடுது. ஒரு பக்கம் தன் வாழ்க்கையில எல்லாமே எல்லா வாசல் அடைக்கப்பட்ட சூழ்நிலை. ரெண்டாவது இயேசு கிட்ட வரலான்னு பார்த்தா நேத்துக்கு இருந்த நெருக்கத்தை விட இன்னைக்கு எனக்கு நெருக்கம் கூடுது, நெருக்கம் கூடுது. ஆமென். நெருக்கம் இன்னைக்கு, அதாவது ஒரு பக்கம் வாழ்க்கையில எல்லாமே சீரோ, இந்த சீரோட தான் அவர்கிட்ட வந்தேன். ஆனா நேற்றுக்கு இருந்த நெருக்கத்தை விட இன்னைக்கு என் வாழ்க்கையில இந்த சீரோலையும் நெருக்கம் ஜாஸ்தியாகுது. நான் சபையே இன்னைக்கு ஒரு சத்தியம், நீ நெருங்கிட்டு இருக்கிற, நீ நெருங்கிட்டு இருக்கிற, நீ நெருங்கிட்டு இருக்கிற. இன்னைக்கு கர்த்தர் பேச சொன்ன வார்த்தையை மட்டும் சொல்றேன், நெருக்கத்தை கண்டு நெருங்குறத ஸ்டாப் பண்ணிராத. நெருக்கத்தை கண்டு நெருங்குறத ஸ்டாப் பண்ணிடாத. இன்னும் சொல்றேன், நெருக்கத்தின் தன்மை அதிகமாக உனக்கு ஃபீல் ஆகுதுன்னா இயேசுக்கு பக்கத்துல வந்துட்டேன்னு அர்த்தம். இயேசுக்கு பக்கத்துல வந்துட்டேன்னு அர்த்தம். விஐபி நிற்கிற கூட்டத்துக்கு பக்கத்துல வந்துட்டேன்னு அர்த்தம். எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தை புரியுது? நீ பக்கத்துல நெருங்கிட்ட, இனி கொஞ்ச தூரத்துல தொட்டுருவ, இனி கொஞ்ச தூரத்துல தொட்டுருவ. ஹalleluya, ஆமென், ஹalleluya. நெருக்கத்தின் தன்மை இன்னைக்கு ஜாஸ்தியா ஃபீல் பண்றீங்களா? அவர்கிட்ட உட்கார உட்கார என் வாழ்க்கையில நெருக்கத்தின் தன்மை ஜாஸ்தியா யாராவது ஃபீல் பண்றீங்களா? இயேசுவின் நாமத்துல நீ என்ன சொல்லிட்டு வந்து அது சீக்கிரத்துல நடக்க போகுது. நீ தொட போகிற, நீ தொட்டு சுகத்தை பெற போகிற, நீ எதை பார்க்கணும்னு விரும்பி அது நடக்க போகுது. ஆனா நீ பின்வாங்கிறாத.